Hi friends, welcome back to my keralathu Tamizhachi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சூப்பரான ஃபேஷியல் வீட்டிலேயே எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பாத்திரம் ஃபுல்லாக சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு நான் வந்து சாதம் வடித்த கஞ்சி, அந்த கஞ்சி வந்து ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து நேற்று சாதம் வடித்த கஞ்சி இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை சாதமே நாங்கள் வடிக்க மாட்டோம் குக்கரில் வைக்கிறோம்னு நினைக்கிறவங்க சோறு நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா அதில் வரும் தண்ணி, அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த சோறு வடித்த கஞ்சியில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் நம்மளோட ஃபேஸில் நல்லா ஆவியாக பிடிக்கும்போது டர்ட்ஸ் இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும், ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான். வேணும்னா இதெல்லாம் பிடிக்காதவங்க, ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்க லெமன் ஆட் பண்ணி ஆவி பிடிக்கலாம். போர்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகும், முகப்பருக்கள் வராது, அதோட டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாமே குறையும். அதுக்கு முன்னாடி ஆவி பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஆவி பிடிச்சதுக்கப்புறம் இந்த ஆவி பிடிச்சதெல்லாம் வைப் பண்ணி எடுத்துட்டு இப்போ ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ஸ்க்ரப்பிங்க்காக நான் வந்து சுகரும் அதே சாதம் வடித்த கஞ்சியும் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு நாலஞ்சு தடவை மிக்ஸ் பண்ணால் அந்த பெரிய பெரிய பீசஸ்லாம் வந்து சின்னதாக கொஞ்சம் மெல்ட் ஆகும்போது நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா அதே சைஸில் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா நம்மளோட ஃபேஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்போது அது கீறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக அதிலே மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஃபேஸில் அப்படியே நம்ம வைப் பண்ணிக்கலாம். என்னோடய கன்னத்தில் பார்த்தீங்கனாலே எனக்கு மந்த்லி பீரியட்ஸ் ஆகும்போது ஒரு ஒரு பிம்பிள்ஸ் வரும். அதோட அது வந்து டார்க் ஸ்பாட்ஸாக இப்போ மாறுது. அதனால் நம்ம ரெகுலராக இந்த மாதிரி பண்ணோன்னா அது டார்க் ஸ்பாட்ஸாக மாறாமல் நம்ம அப்படியே அதை கிளியர் பண்ணிவிட்டு மந்த்லி மந்த்லி கிளியர் பண்ணோன்னா அது கிளியர் ஆகிடும். அதனால் மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபேஷியல் வீட்டிலே பண்ணுங்கள். நான் ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி வைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நான் வந்து அப்படியே ஸ்க்ரப் பண்ணும்போது டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகும், அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும், ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் வராமல் நம்மளோட நோஸில் அதெல்லாம் வராமல் இருக்கும். இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஸ்க்ரப் பண்ணும்போது நல்லா ஸ்க்ரப் ஆகிடும். அப்படியே வைப் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம வந்து வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஏன்னா அடுத்தடுத்த ஃபேஸ் பேக் போட போகிறதுனால நம்ம வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணாலே போதும். இதை நல்லா வைப் பண்ணி எடுத்துகிட்டு அடுத்து நம்ம ஃபேஸ் பேக் போட போகிறோம். ஃபஸ்ட் நான் காஃபி தூள் எடுத்திருக்கேன், இன்ஸ்டன்ட் காஃபி பவுட்ரு. அது கூட சாதம் வடித்த கஞ்சி அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கஸ்தூரி மஞ்சளும் நம்மளோட கடலை மாவும் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கடலை மாவு கஸ்தூரி மஞ்சள் தான் என்னோடய ஃபேஸ் பேக்கில் எப்போதுமே மோஸ்ட் ஆஃப் the time நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா அது இல்லாமல் ஒரு ஃபேஸ் பேக் போட்டாலே எனக்கு போட்ட மாதிரி ஃபீல் ஆகாது. ஆலோவேரா ஜெல்லு ஆட் பண்ணிக்குவேன், இதில் ஆட் பண்ணலை. அப்படியே நான் ஃபேஸ் பேக்காக போட போகிறேன். ரொம்ப வாட்டரியாக இருக்குது, ரொம்ப லிக்விடாக இருக்குன்னா நீங்கள் மறுபடியும் கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி நல்லா ஃபேஸ் பேக் போட்டு நான் வந்து இதை ஒரு ஃபோர் த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் இதை சொல்லி முடிச்சிட்டேன். இதை பண்ணும்போது மினிமம் ஒரு fifty to thirty to fifty minutes ஆகும். ஏன்னா பொறுமையாக இருந்து பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கிற டைமில் பண்ணணும். அவசரத்தில் நான் ஆஃபீஸ் போகிறேன்னு காலையில் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. எப்போ டைம் கிடைக்குதோ, சண்டே சாட்டர்டே இல்லை வந்து நான் நைட் டைமில் ஃப்ரீயாக இருக்கேன், ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக இருக்கேன், அந்த டைமில் பண்ணுங்கள். ரிலாக்ஸாக பண்ணுங்கள். ஃபேஸ் நல்லா அழகாகும். இந்த வாய்க்கிட்ட வந்து ஓரம், வாயோட ஓரத்துலலாம் அந்த கருப்பாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். அந்த இடத்துலலாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உடனே ரிசல்ட்ஸ் கிடைக்கலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். மாறுறது நமக்கு தெரியாது. எப்போதுமே நம்ம வெயிட் போடுறோம் இல்லை வெயிட் குறைஞ்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே தெரியாது. யாராவது பார்த்து சொல்லுவாங்க. ரொம்ப நாளாக பார்க்குறதுக்கு பார்த்துட்டு ரொம்ப நாள் கழித்து பார்க்குறவங்க நம்மளை சொல்லுவாங்க, நீங்கள் வந்து வெயிட் குறைஞ்சிருக்கீங்களே, வெயிட் கூடியிருக்கீங்களேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு தெரியாது பார்க்கும்போது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட டார்க் ஸ்பாட்ஸும் பிக்மெண்டேஷனும் குறையும். அதை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்கள் அதை ரெகுலராக ஃபீ யூஸ் பண்ணும்போது ஃபீல் பண்ணுவீங்க. எனக்கு வந்து மலையாளம் வந்து பேசுகிறதுனால எனக்கு தமிழ் இப்போ பேசுகிறதே அப்படியே திக்கி திக்கி அப்படியே ஃபுல்லாக பிரேக் ஆகி பிரேக் ஆகி தான் பேச முடியுது. ஃபுல்லாகவே மலையாளம் பேசுகிறதா தமிழ் பேசுகிறதான்னு இப்போ முடியாமல் போயிடுச்சு. ஓகே, இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்க்ரப் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டேன். விட்டுட்டு மறுபடியும் ஒரு மசாஜ் கொடுக்குறேன். மசாஜ் கொடுக்கறதுனால பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும், டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகும், ஃபேஸ் நல்லா க்ளோவாகும். எப்போதுமே ஆயிலோ, கோகோனட் ஆயிலோ, நால்பமராதி தைலம், குங்குமாதி தைலம் இல்லை வந்து நீங்கள் என்ன ஃபேஸில் அப்ளை பண்ணாலும் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.